அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசிக்காரர்களுக்கான மே இருபத்தி மூன்றாம் தேதி பௌர்ணமி அன்னைக்கு கிரக நிலைகளை ஏற்படக்கூடிய மாற்றத்தின் அடிப்படையில் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது வேத ஜோதிடத்தில் புத்திசாலித்தனம் மற்றும் கற்றறிஞர்களுக்கு பொறுப்பான கிரகமான புதன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி பார்க்கும் பொழுது பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். முப்பத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. அதாவது கிரக பெயர்ச்சி அப்படின்னு சொன்னாலே மனித வாழ்க்கையில ஒரு ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துங்க. இந்த இடமாற்றங்கள் மக்களுடைய வாழ்க்கையில வெவ்வேறு அம்சங்கள்ல ஏற்ற தாழ்வுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது. வேத ஜோதிடத்துல புத்திசாலித்தனம் மற்றும் கற்றல் திறன்களுக்கு பொறுப்பான கிரகமான புதன் பகவானும் செவ்வாய் பகவானும் பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் அவங்களுடைய இடத்தை இடப்பெயர்ச்சி அடைகிறாங்க அப்படின்னு சொல்ல சொல்லலாம். இந்த கிரகங்களினுடைய பெயர்ச்சியானது கும்பராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் முயற்சிக்கு ஏற்ற பலன்களை வழங்கக்கூடிய ஒரு காலமாக அமையப்பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிக்கக்கூடிய சனி மூன்று ஏழு பத்தாம் இடங்களை பார்ப்பதால் உங்களுடைய தைரியத்தில் குறைபாடு, வாழ்க்கை துணையுடன் பிரச்சனை, நட்புக்குள்ள சங்கடம், தொழிலில் முன்னேற்றமில்லா நிலை அப்படின்னு சங்கடங்களை நீங்கள் சந்தித்து வரக்கூடிய நிலையில் நான்கில் சஞ்சரிக்கக்கூடிய குரு உங்களுடைய ஜீவனஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுக்கு தொழில் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு காலமாக அமையப்பெறப்போகிறது. வருமானம் அதிகரித்து காணப்படும். வேலை தேடி வந்தவர்களினுடைய முயற்சி நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் மூணுல ஆட்சியாக சஞ்சரிப்பதால முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். தடைப்பட்ட செயல்கள் நடந்தேறும். அரசியல்வாதிகள் இந்த காலத்துல தலைமைக்கு கட்டுப்பட்டு நடக்கிறதுனால விருப்பங்களும் நிறைவேற ஆரம்பிக்கும். பணியாளர்களுக்கு இதுவரைக்கும் இருந்த சங்கடங்கள் நீங்க பெறும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட தடைகளும் விலக ஆரம்பிச்சிடும். வாக்குஸ்தானத்துல ராகு சஞ்சரிக்கிறதுனால வார்த்தைகள்ல கவனம் இருக்க வேண்டியது அவசியம். வரவு செலவுகள்ல எச்சரிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். பெண்களின் விருப்பம் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம்.
வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதும் தங்களுடைய உடல்நிலையில கவனம் செலுத்துவதும் அவசியமாகிறது. விவசாயிகளுக்கு உழைப்பு அதிகரிக்கும். மாணவர்கள் மேற்கல்வி முயற்சியில் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு செயல்லையுமே கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. நட்சத்திரநாதன் ராகு குடும்பஸ்தானத்தில், ராசிநாதன் ஜென்மத்திலையும் எட்டுல கேதுவும் சஞ்சரிக்கிறதுனால தொழில் வியாபாரம் அப்படின்னு எல்லாவற்றிலையுமே இழுபறி இருக்கத்தான் செய்யும். முதலீடுகள் தேக்கமடையலாம். பணியாளர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும் அப்படின்னாலும் கூட நான்குல சஞ்சரிக்கக்கூடிய குருவினுடைய பார்வை எட்டாவது இடத்துலையும் அங்கு சஞ்சரிக்கக்கூடிய கேதுவின் மீதும் பதிவதால உங்களுடைய உடல் பாதிப்பு இந்த காலகட்டத்தில் நீங்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். மறைந்த செல்வாக்கு மீண்டும் கொஞ்சம் கொஞ்சமாக உயர ஆரம்பிச்சிடும். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாங்கல்ய பலம் உண்டாக காண்பீங்க. பத்தாவது இடத்திற்கும் குருவின் பார்வை உண்டாகிறதுனால தொழிலில் இருந்த தடைகளும் விலக ஆரம்பிச்சிடும். வருமானம் உயரும். புதிய தொழில் முயற்சிகள் வெற்றியாகும். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் மூன்றில் இருக்கிறதுனால முயற்சிகள் வெற்றியாகுங்க. நெருக்கடி நீங்க பெறும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். பெண்கள் நிதானமாக செயல்படுவது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. குடும்ப நலன்ல கூடுதலாக அக்கறை செலுத்துவதுடன் உங்களுடைய உடல்நிலையிலையும் வாழ்க்கை துணையின் உடல்நிலையிலையும் கவனமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. அரசியல்வாதிகள் தலைமையை அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. விவசாயிகளுக்கு இந்த காலகட்டம் ஒரு யோகமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்கள் தங்களுடைய முயற்சி வெற்றியாக காண்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நினைத்ததை சாதிக்கக்கூடிய திறமையுடன் இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் ராசிநாதன் அதாவது நட்சத்திரநாதன் நான்கில் சஞ்சரித்து ராசிக்கு அஷ்டம ஜீவன விரய ஸ்தானங்களை பார்க்கறதுனால இதுவரைக்கும் இருந்து வந்த சங்கடங்கள் ஒவ்வொன்றாக விலகும். தொழிலில் தடைகள் நீங்க பெறும். உடல் பாதிப்புகளும் குறையும். விரயங்கள் கட்டுப்படும். உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் மூணில் ஆட்சி பெறுவதால் முயற்சிகள் யாவுமே வெற்றியாகும். உழைப்பின் மீது அக்கறை உண்டாக பெறும். பொருளாதாரம் கொஞ்சம் உயர ஆரம்பிச்சிடும். அதே நேரத்தில் ஜென்மஸ்தானத்தில் சனியும் வாக்குஸ்தானத்தில் ராகுவும் சஞ்சரிப்பதை மனதில் கொண்டு செயல்படுவதால் சங்கடங்கள் இல்லாமல் போகுங்க. புதிய முயற்சிகளில் ஒரு முறைக்கு பல முறை யோசிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வியாபாரம் தொழிலில் இந்த காலகட்டத்தில் கவனம் செலுத்துவதால் லாபம் அதிகரிக்கலாம். உத்தியோகம் வேலைகளில் விழிப்புணர்வுடன் இருக்க பாருங்க. பெண்கள் நிதானமாக செயல்படுவதால் நன்மைகள் உண்டாக பெறும். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதால பிரச்சனைகள் இல்லாமல் போகலாம். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகளும் வந்து சேரலாம். விவசாயிகள் சூழ்நிலையை உணர்ந்து செயல்படுவதால லாபம் அதிகரித்து காணப்படும். மாணவர்கள் மேற்படிப்பிற்காக கூடுதல் முயற்சிகளை மேற்கொள்வது அவசியமாகிறது.
அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கவனமாக நடக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே சமயம் இந்த காலத்தில் பொறுத்த வரைக்கும் குடும்ப சூழ்நிலை அப்படிங்கிறது ஒரு ஏற்றத்தாழ்வு நிறைந்த காலகட்டமாகவே அமையப்பெறுகிறதுங்க. நீங்கள் அநியாயத்தை அநியாயத்தை எதிர்க்கக்கூடிய குணத்தை உடையவர்களாகவும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் திகழ்வீங்க. உங்களுடைய பேச்சு திறமையால் காரிய வெற்றிகள் உண்டாக பெறும். போட்டிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. சின்ன விஷயங்களால் மன நிறைவு உங்களுக்கு உண்டாகும். மற்றவர்களால் அமைதியின்மையும் சில நேரங்களில் உங்களுக்கு உண்டாகலாம். அதனால அடுத்தவர் பேச்சை கேட்பதை நீங்க கொஞ்சம் குறைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்ளுங்க, அதுவும் சிறந்தது. சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து பேசுவதும் நல்லதுங்க. எதிர்பாராத செலவுகளும் உங்களுக்கு ஏற்படும். திட்டமிட்டு செயல்படுவது ரொம்ப நல்லதுங்க. உறவினர்களுடன் தேவையற்ற வாக்குவாதங்கள் உண்டாக பெறலாம். வாகனங்களால செலவுகள் ஏற்படும். நண்பர்களிடம் இருந்து பிரிவு, உடல் சோர்வும் உண்டாக பெறும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் நீங்கி விருத்தி அடையும். பொருட்களை வெளியூருக்கு அனுப்பும்போது சற்று கவனமாக இருக்க பாருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கவனமுடன் பழகுவது நல்லது. பெண்கள் பேச்சு திறமையால காரியங்களை எளிதாக செய்து முடித்து வெற்றி காண்பீங்க. சின்ன விஷயங்கள் கூட மன நிறைவு தரும்படி நடைபெறும். அரசியல் துறையினருக்கு இந்த காலகட்டம் சில நற்பலன்களை தந்தாலும் மன கஷ்டமும் அவ்வப்போது உண்டாக்க செய்யும். எதை பற்றியும் கவலைப்படாம தீர ஆலோசித்து எதையும் செய்வது ரொம்ப நல்லதுங்க. கலைத்துறையினருக்கு கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எதிர்பாலினத்தாரிடம் பழகும்போது எச்சரிக்கையுடன் இருக்க பாருங்க. கடன் கொடுப்பது, ஃபைனான்ஸ் போன்றவற்றில் மிகவும் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. மாணவர்களுக்கு கல்வியில இருந்த தடை நீங்கி முன்னேற்றம் உண்டாக பெறும். போட்டிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறும். பண தேவை ஏற்பட்டாலும் அதை திறமையாக சமாளித்து முடிவீங்க. தொழில் வியாபாரத்தில் நெருக்கடியான சூழ்நிலை ஏற்பட்டாலும் அதை சமாளித்து முன்னேறுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அலுவலக பணிகளில் அலட்சியம் காட்டாமல் செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்ப சு குடும்ப சூழ்நிலை பார்த்தீங்க அப்படின்னா சுமூகமான சூழ்நிலை காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் குடும்ப உறுப்பினர்களுக்காக நீங்கள் கொஞ்சம் மருத்துவ செலவு செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பிள்ளைகளை அவர்களின் போக்கிலேயே விட்டு பிடிக்கிறதும் நன்மையை தரும். இந்த காலகட்டம் மற்றவர்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகளில் சிக்காமல் இருக்க கவனமாக செயல்படுவது ரொம்ப நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் மெத்தன போக்கு காணப்படும். மிகவும் கவனமாக படிக்கிறது கல்வியில முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லலாம். எதிர்பார்த்த காரியம் தாமதமாக முடிவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் நல்ல பலன்களை நீங்க நிச்சயம் எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சங்கடங்கள் இருந்தாலும் கிரக நிலைகள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சில சாதகமாக செயல்படுவதால் பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால் தவிர்ப்ப தவிர்க்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் கொஞ்சம் பொறுமையுடனும் விழிப்புணர்வுடனும் நடந்து கொண்டீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை கண்டிப்பாக தவிர்க்க முடியும். அதே மாதிரி சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போகணும். அதிகமாக செலவு செய்ய வேண்டாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய ஆரோக்கியத்தையும் நீங்கள் சேர்த்து கவனித்து கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகள், தேவையில்லாத ஆடம்பர செலவுகள் உங்களுக்கு உருவாகும். இதன் காரணமாக சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. ஒரு சில நேரத்தில் உங்களுக்கு கடன் பிரச்சனைகளும் தலை தூக்கலாம். அதனால எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கடும் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தவிர்த்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இந்த காலத்தில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது முருகப்பெருமானுக்கு பரிகார பூஜை செய்கிறதும், சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவதும் கஷ்டங்களை போக்கி மனதில் நிம்மதியை தரும்.